ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் வந்து திக்காகவே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப ட்ரை ஆகி ஸ்பிளிட்டன்ஸ் அதிகமாகி ஹேர் ஃபால் அதிகமாகுது, ஹேர் பார்க்குறதுக்கு ஷைனிங்காகவே இருக்க மாட்டேங்குது, தேங்காய் நார் மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இந்த ஒரு ஹேர் பேக் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Welcome to Sai'z Natural Beauty. So இந்த ஒரு ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் திக்னஸையும் இம்ப்ரூவ் பண்ணி ஹேரை ஷைனாகவும் மாற்றி கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட் நான் அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா உளுந்து தான். இந்த உளுந்தில் நிறையாவே protein இது எல்லாமே அதிக அளவில் இருக்குது.
And folic acid
இது வந்து நம்மளோட ஹேரை ரூட்லேருந்தே நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேரில் வந்து என்ன டேமேஜ் இருந்தாலுமே அதையுமே சரி பண்ணி கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் அயன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து நல்லா திக்காக மாற்றி கொடுத்து நல்லா ஷைனாக்கி ஹேரோட அந்த ட்ரைனஸையே போக்கிரும். ஸோ என்ன டேமேஜாக இருந்தாலுமே சரி பண்ணி ஹேரை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேர் லாஸையுமே ப்ரிவெண்ட் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு வந்து ரூட்டில் இருந்தே நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா உங்கள் ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் ரெண்டையுமே நல்லா மாய்ச்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஹேரை வந்து நல்ல கண்டிஷனாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு உரத்தால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஷைனாகவும் உங்களுக்கு திக்னஸையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணும்போது. ஸோ நெக்ஸ்ட் நான் இது கூட வந்து முருங்கை இலை எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி எல்லா ஹேர் பேக்ஸ்லேயுமே நம்ம வந்து ஏதாச்சும் ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து தான் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றில் ஒரு பெனிஃபிட் இருக்கும், இன்னும் ரெண்டில் வேறு பெனிஃபிட்ஸும் இருக்கும். ஸோ அதனாலேயே நம்ம பார்த்து தான் எடுத்துக்கிடுவோம்.
அந்த வகையில் ஹேரை
வந்து திக் பண்ணி நம்மளோட ட்ரைனஸ் எல்லாம் போக்கிட்டு ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு வந்து இந்த முருங்கை இலையும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேயுமே நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது, அண்ட் ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து இச்சினஸை நம்மளுக்கு கம்மி பண்ணி டேண்ட்ரஃபையும் கம்மி பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேரில் வந்து என்ன டேமேஜ் இருந்தாலுமே அதிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே ஹேருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் தருமோ அதை வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது அதுவும் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இது வந்து நம்ம ஹேரை வந்து என்ன அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ நம்ம பண்ணுற மிஸ்டேக் தானே தவிர நம்மளுக்கு இந்த ஹேர் பேக்னால எந்த மிஸ்டேக்குமே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப ட்ரையாக இருக்கிற ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா மேற்கொண்டு ட்ரை ஆகி உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பண்ணுற தப்பே தவிர ஹேர் பேக்ஸ் வந்து 100% உங்களுக்கு ரிசல்ட் தரும். எல்லாருமே கேட்குறீங்க டவுட்டாக ஹேர் பேக் வந்து உங்கள் ரிசல்ட் தருமான்னு, கண்டிப்பாக தரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இந்த கருவேப்பிலையிலுமே கெரட்டின் அந்த ஒரு பிளாக் வந்து நிறையா இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஹேரை வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் ரூட்லேருந்து திக்காக வளர வைக்கிறதுக்கு. அண்டு கருவேப்பிலை நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாப்பிட்டா முடி கருமையாக மாறுங்கிறது, ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் இளநரையை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை பூஸ்டப் பண்ணி ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு ஹேர் திக்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். இதையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஹேர் பேக்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபாலை தருமே தவிர இந்த இன்க்ரீடியன்ஸ்னால நம்மளுக்கு இந்த ஹேர் பேக் போடுறதுனால ஹேர் ஃபால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்மளோட வந்து ஒரு அறியாமை தான். ஸோ நம்ம வந்து எப்படி போடணும் அப்படிங்கிற மெத்தடில் போடணும். அதே மாதிரி உப்பு தண்ணியில் நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆயிரும். ஸோ இது மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம வந்து யூஸ் பண்ணும் போதுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் உள்ள நம்ம இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஆயில் ரெடி பண்ணுறோம். ஸோ ஆயில்னாலலாம் முடி வளராது அப்படிங்கிற கான்செப்டில் எனக்கெலாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் இந்த ஆயில் வந்து நான் சேல் பண்ணுறேங்கிறதுனால நான் வந்து கண்டிப்பாக சொல்லலை. ஸோ நம்மளுக்கு இந்த ஹேர் பேக்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம எல்லாமே ஒரு அனுபவத்தினால தான் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயத்த. ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் அதை யூஸ் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே நீங்கள் வந்து வாங்கி தான் ட்ரை பண்ணணுங்கிறது இல்லை, நீங்களே ரெடி பண்ணியும் ட்ரை பண்ணலாம். அதற்கான வீடியோஸுமே நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் பேக்ஸுங்கிறதுக்கு 100% நேச்சுரல் தான், எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ். அப்புறம் எப்படி நம்மளுக்கு அதனால் வந்து பாதிப்பு வரும்? ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் 100% ரிசல்ட் தரும். டெஃபினட்டாக இந்த ஹேர் பேக்கு உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக நம்பி இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, சிஸ்டர்ஸ், ஃபேமிலியில் யார் யார் இருக்கீங்களோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஹேருமே நல்லா பார்க்க நல்லா திக்னஸாக, வேல்யூமாக, அடர்த்தியாக மாறும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க.